Welcome to Sheela Ideas. இன்னைக்கு வீடியோவில் பொதுவாக நம்ம ரோஸ் செடி வைக்கணும் அப்படின்னா பெரிய அளவில் ஒரு தொட்டியில் வளர்க்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்போம். இது பாருங்க, நான் வந்து எங்களோட சொந்தக்காரங்க ஒருத்தங்க வீட்டுக்கு போகும்போது அந்த பக்கத்து வீட்டில் இதை வந்து வளர்த்துருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், இந்த சின்ன டப்பாவில் எப்படி வளர்த்தீங்கன்னு. வெறும் செம்மண் மாத்திரமே தான் நான் அதில் வச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. செம்மண்ணில் வந்து வீட்டில் வந்து முட்டை ஓடு வந்து மேலே வந்து தூவி விடுவேன், அது ஒரு உரம் தான் நான் வந்து பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாத்துலேயுமே வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. ஆனால் கம்பை மாத்திரம் ரொம்ப உயரமாக வந்து வளர விட்டுருக்காங்க. கம்பு வந்து ரொம்ப உயரமாக வளராமல் கட் பண்ணி விட்டுருந்தாங்க அப்படின்னா பல கிளைகள் வந்து வந்திருக்கும். ஆனால் இது வந்து ஒரே கிளையை அவங்க விட்டதுனால ரொம்ப உயரமாக போயிருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, நல்லாவே வந்து பட்ஸ் வச்சிருக்கு. இது வந்து பட்டன் ரோஸ் வந்து வெரைட்டி, ரொம்ப சின்னதாக வந்து பூக்குறது. ஆனால் பா டப்பான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு டப்பால தான் அவங்க வச்சிருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்னதுலேயே வச்சாலும் கூட நம்ம அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பொதுவாக வந்து பூச்செடிகளுக்கு வந்து செம்மண் வந்து ரொம்ப ஏற்றது. இந்த மாதிரி சின்ன வெரைட்டி வந்து நீங்கள் இதை சின்ன டப்பால வைக்கலாம், நல்லா வந்து உங்களுக்கு வளரும். இந்த பட்டன் ரோஸ் வெரைட்டிக்கெல்லாம் ரொம்ப பெரிய கண்டெய்னர் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன கண்டெய்னரில் வச்சா கூட ரோஸ் செடி வந்து நல்லா வளரும். ஓகே வியூவர்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.